Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Kovai கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக துப்பாக்கியால் சுடப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நபர்களிடம் கோட்டாட்சியர் ராமகிருஷ்ணன் விசாரணை மேற்கொண்டார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். கோவை கல்லூரி மாணவி இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக துப்பாக்கியால் சுடப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நபர்களை திரு ராமகிருஷ்ணன் கோட்டாட்சியர் அவர்கள் சந்தித்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறார். விவரங்கள் என்ன?
வணக்கம் ரம்யா. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு சர்வதேச விமான நிலையம் அருகே கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானார். இந்த சம்பவம் தொடர்பாக 3 பேரை கண்டறிந்த காவல்துறையினர் கோவை வெள்ளக்கிணறு பகுதியில் பதுங்கியிருந்த போது அவர்களை துப்பாக்கியால் சுட்டு பிடித்ததாக நேற்றைய தினம் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் துப்பாக்கியால் சுடப்பட்டு பிடிக்கப்பட்ட அந்த நபர்களிடம் இன்று காலை கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் வார்டுக்கே வந்து கோட்டாட்சியர் ராமகிருஷ்ணன் நேரில் விசாரணை மேற்கொண்டு போயிருக்கிறார். அதாவது போலீசார் பிடிக்கும் போது தலைமை காவலரை அரிவாளால் வெட்டியுள்ளனர். இதனால் அவர்களை துப்பாக்கியால் சுட்டதாக காவல்துறையினர் தெரிவிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் அந்த சம்பவம் தொடர்பாக ஆர்டிஓ தலைமையிலான விசாரணை என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் இந்த விசாரணை நடைபெற்றதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் அவர் நேரில் வந்து குற்றவாளிகளிடம் நடந்தது என்ன என்பது குறித்து அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு சென்றதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து அடுத்தபடியாக கோவை அரசு மருத்துவமனையில் இருக்கின்ற இந்த துப்பாக்கியால் சுடப்பட்டு பிடிபட்டவர்களிடம் மேஜிஸ்ட்ரேட் வந்து நேரடியாக விசாரணை மேற்கொள்ள இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்காக அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த அந்த மூவரையும் தற்சமயம் அறுவை சிகிச்சை பொது வார்டில் மாற்றி இருக்கிறார்கள். அதற்காக அவர்கள் இருக்கக்கூடிய வார்டை சுற்றிலும் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட போலீசாரும் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வராங்க. நேற்று மாலையே மாஜிஸ்ட்ரேட் வந்து நேரில் விசாரணை செய்வதாக இருந்தது. ஆனால் அவர்கள் அதிதீவிர சிகிச்சை வார்டில் இருந்ததாலும் மருத்துவ அறிக்கையின் அடிப்படையிலும் இன்று அவர் நேரில் விசாரணை செய்யலாம் என்று கூறப்படுகிறது. மேஜிஸ்ட்ரேட் நேரில் வந்து துப்பாக்கியால் சுடப்பட்டு பிடிபட்டவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு அடுத்த கட்டமாக நீதிமன்ற காவல் போன்ற அறிவிப்புகளை வெளியிடுவார். அதன் பிறகு காவல்துறையினர் தங்கள் தரப்பில் அவர்களை கஸ்டடியில் எடுத்து விசாரிப்பதற்கான மனு தாக்கல் செய்ய இருப்பதாக கூறப்படுகிறது. அதற்காக அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் சட்டப்பூர்வ நடவடிக்கைகளிலும் காவல்துறையினர் இறங்கியிருக்காங்க. ரம்யா.
வன்கொடுமை வழக்கில் சுட்டுப்பிடிக்கப்பட்ட நபர்களை கோட்டாட்சியர் விசாரணை மேற்கொண்டார். விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.